எங்களுக்கு முன்னால் வாழ்ந்த இமாம்களுடைய வாழ்க்கையை பார்க்கின்ற பொழுது இரண்டு ரக்காத் தொழுகையில் முழு குர்ஆனையும் ஓதி முடிக்கக்கூடியவர்களாக இருந்திருக்கிறார்கள். மூன்று நாட்களில் ஒரு குர்ஆன் ஓதி முடிப்பார்கள். ஒரு கிழமையில் ஒரு குர்ஆன் ஓதி முடிப்பார்கள். இப்படியாக அவருடைய வாழ்க்கையில் பல ஆயிரக்கணக்கான குர்ஆன்களை ஓதி முடித்திருக்கிறார்கள். அந்த அளவுக்கு குர்ஆனுடைய விடயத்தில் கவனம் செலுத்தி அதற்காக வேண்டி நேரங்களை ஒதுக்கியிருக்கிறார்கள். ஏனென்றால் அல்லாஹு தாலா எங்களுடைய வாழ்க்கையில் அனைத்து ஹைறுகளையும் இந்த குர்ஆனின் மூலமாகத்தான் ஏற்படுத்துவான். அது உலகத்துடைய விடயங்களாக இருக்கலாம், மறுமையினுடைய விடயங்களாக இருக்கலாம். எதுவாக இருந்தாலும் இந்த குர்ஆனின் மூலமாக அல்லாஹு தாலா ஈருலக வாழ்க்கையின் வெற்றியையும் வைத்திருக்கிறார்.